இலங்கையின் பாதாள உலகின் முக்கிய நபரான Loku Patty என்று அழைக்கப்படுகின்ற சுஜீவ ருவான்குமார டி சில்வா அவர்கள் இன்றைய தினம் மே மாதம் 4ஆம் தேதி இலங்கை ஏர்போர்ட்ல வச்சு கைது செய்திருக்காங்க. இன்றைக்கு இந்த வீடியோ வந்து நாங்கள் இதை பற்றி தான் பார்க்க போறோம். நீங்க உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்க. ரைட். இலங்கையின் பாதாள உலக குழு, பாதாள குழுவின் முக்கியமான நபர் தான் இந்த Loku Patty என்று அழைக்கப்படுகின்ற சுஜீவ ருவான்குமார டி சில்வா அவர்கள். இவரை பார்த்தோம்னு சொன்னா இந்த 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 8ஆம் தேதி கிளப் வசந்த் அவர்களுடைய படுகொலையோட சம்பந்தப்பட்ட அந்த கிளப் வசந்த் அவருடைய கொலைக்கு முக்கியமான திட்டம் திட்டின நபராகவும், இதை தாண்டி பார்த்தோம்னு சொன்னா இதை விட்டு பெரிய பெரிய குற்றச்செயல்களோட சம்பந்தப்பட்ட நபராகவும் வந்து இவரை வந்து அடையாளம் கண்டிருக்கிறாங்க. இவரை பார்த்தோம்னு சொன்னா இந்த கிளப் வசந்த் அவர்கள் வந்து ஜூலை மாதம் 8ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இவர் படுகொலை செய்யப்பட்டது பார்த்தோம்னு சொன்னா இந்த Loku Patty அவர்கள் இவருடைய ஈடுபாட்டின் பேர்லையும் கஞ்சிபானி இம்ரான் அவர்களுடனான ஒப்பந்தத்தின் பேர்லையும் வந்து இந்த கொலை சம்பவமானது நடந்திருக்குது. இந்த Loku Patty என்று சொல்லப்படுகின்ற இந்த நபர் வந்து அந்த கிளப் வசந்த் அவர்கள் வந்து ஒரு டாட்டோ கடைக்கு போயிருக்கிறார். அதாவது டாட்டோ கடை ஒன்று திறப்பு விழாவுக்கு போயிருக்கிறார். அந்த திறப்பு விழாவில் வச்சுதான் கிளப் வசந்த் அவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடத்தப்பட்டது. கிளப் வசந்த் அவர்கள் மீது துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் நடத்தின முக்கிய துப்பாக்கிதாரி வந்து முன்னாள் இராணுவ சிப்பாய் அஜித் ரோகன் சொல்லப்படுகின்ற முன்னாள் இராணுவ சிப்பாய் ஆவார். அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது ஒரு விஷயம். இந்த டாட்டோ கடை ஓனர் இருக்கிறான, இந்த டாட்டோ கடை ஓனருக்கு இந்த Loku Patty வந்து நிறைய காசை கொடுத்து கிளப் வசந்த் அவர்களுக்கு வந்து அந்த டாட்டோ கடையில திறப்பு விழாவுக்கு அவரை வந்து கூப்பிட சொல்லி அந்த டாட்டோ கடை ஓனரை வந்து இந்த Loku Patty ஃபோர்ஸ் பண்ணிருக்காரு. அதாவது Loku Patty அந்த டாட்டோ கடை ஓனருக்கு நிறைய காசை கொடுத்து கிளப் வசந்த் அந்த டாட்டோ கடை திறப்பு விழாவுக்கு கூப்பிட சொல்லி அவரை வந்து ஃபோர்ஸ் பண்ணிருக்காரு. இதெல்லாம் வந்து பார்த்தோம்னு சொன்னா இப்ப விசாரணைகள் மூலம் வந்து தெரிய வந்திருக்குது. இப்ப இந்த கிளப் வசந்த் அவர்களோட இந்த படுகொலையை விட்டு பார்த்தோம்னு சொன்னா ஜூலை மாசம் 2024ஆம் ஆண்டு அம்பலாங்கொடையில ஒரு கொலை சம்பவம் ஒன்று நடந்திருக்குது. அந்த கொலை சம்பவத்துக்கு திட்டமிட்டதெல்லாம் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா அதுவும் இதே ஆள் தான். இதே Loku Patty என்று சொல்லி அழைக்கப்படுகின்ற சுஜீவ ருவான்குமார டி சில்வா அவர்கள் தான் அம்பலாங்கொடையில 2024ஆம் ஆண்டு ஜூலை மாசம் நடைபெற்ற கொலை சம்பவத்துக்கும் திட்டம் திட்டினதா இருக்கிறார். அந்த கொலை சம்பவத்துக்கு பின்னுக்கு பார்த்தோம்னு சொன்னா 5 மில்லியன் ரூபா வந்து கப்பங்கட்ட விஷயம் எல்லாம் நடந்திருக்குது. அந்த கொலை சம்பவத்துக்கு பின்னுக்கு 5 மில்லியன் ரூபா கப்பங்கட்ட பிரச்சனை ஒன்று போயிருக்குது. இப்ப இதை விட்டு பார்த்தோம்னு சொன்னா இலங்கையில பல காலமாக நிறைய குற்றச்செயல்களில் ஈடுபட்ட நபராக இருந்திருக்கு. பல மாதங்களாக வந்து பிடிபடாம, போலீஸ்கிட்ட பிடிபடாம இருந்து வந்த நபர் இவர் இலங்கையிலிருந்து துபாய்க்கு தப்பிச்சுட்டு இருக்கு. இப்ப பார்த்தோம்னு சொன்னா துபாயிலிருந்து இலங்கைக்கு இவர் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இலங்கையில வச்சு இவர் இப்ப கைது செஞ்சு குற்றப்புலனாய்வு துறையில வந்து காவலில் வச்சு விசாரணைகள் நடைபெற்று கொண்டிருக்குது. இப்ப பார்த்தோம்னு சொன்னா அதிகாரிகள் எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா இந்த லொக்கு பாட்டியோட தொடர்புடைய நெட்வொர்க் இருக்கு தானே, அந்த நெட்வொர்க் எல்லாத்தையும் வந்து தேடிக்கொண்டிருக்கிறாங்க. இலங்கையிலையும் சரி இலங்கைக்கு வெளியிலையும் சரி அந்த நெட்வொர்க் எல்லாத்தையும் அகற்றும் பணியிலையும் வந்து அந்த அதிகாரிகள் வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க. போதைப் பொருட்கள் கடத்தல் மற்றும் பிற வன்முறை குற்ற சம்பவங்களோட தொடர்புடைய இந்த Loku Patty அவர்களோட நெட்வொர்க்கில் இருக்கிற அனைவரையும் வந்து தேடும் பணிகள் வந்து தற்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இந்த லொக்கு பாட்டியை பார்த்தோம்னு சொன்னா இலங்கைக்கு உள்ள மட்டுமில்லை, இலங்கைக்கு வெளியால கூட நிறைய ஒழுங்கமைக்கப்பட்ட நிறைய கிரைம்ஸ், நிறைய குற்றச்செயல்களோட சம்பந்தப்பட்ட நபராக வந்து இவர் இருக்கிறார். இவர் இன்றைய தினம் மே மாதம் 4ஆம் தேதி துபாயிலிருந்து காலை 7:43 மணிக்கு நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டு இங்கே கைது செய்யப்பட்டு தற்போது காவலில் வச்சு விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த தகவல் தான் உங்களோட பயந்து வச்சிருந்தான். இந்த கைது தொடர்பாக மேலதிகமான தகவல் உங்களுக்கு தெரியும்னு சொன்னால் அதை என்ன சொல்ல மறக்காம கமெண்ட் செக்ஷனை பதிவு செய்யுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.